ராமனுடைய காப்பியத்தில் முதன் முதலில் மாரீசன் உயிர் தியாகம் செய்ததனால்தான் நமக்கு ஒப்பற்ற காப்பியம் இன்று கிடைத்திருக்கின்றது. அதனால்தான் மிகச் சிறப்பாக கம்பனது காவியத்தில் ராமாயணத்தின் உயிர் நாடியான பகுதி எது என்று சொன்னால் சீதையை சிறையெடுத்த படலம். ஆனால் நூத்தி பதினெட்டு படலங்களில் நடுநாயகமாக இருக்கக்கூடிய சீதையை சிறையெடுத்த படலம் என்று எழுதுவதற்கு கம்பனுடைய கை நடுங்கியது, உள்ளம் கூசியது. அதனால்தான் அவர் அந்த படலத்திற்கு சீதையை சிறையெடுத்த படலம் என்று சொல்லாமல் மாரீசன் வதை படலம் என்று வைத்திருக்கின்றார் என்றால் அதுதான் மாரீசனுடைய உயிர் தியாகத்தினால்தான் நமக்கு ஒரு அருமையான ஒரு காப்பியம் கிடைத்திருக்கின்றது.
ம்.
அடுத்து கும்பகர்ணன் வந்து வீரன், அவங்க சொன்னாங்க நிறையா. கும்பகர்ணன் வந்து வீரன். அடுத்து என்ன சொன்னா, எங்க மாரீசனை பார்த்து மாமன் சொல்லிட்டாருங்க ஐயா. யார் இந்த மாரீசன்? இயற்கர் குலத்தில் வசுந்தரிக்கும் தாடகைக்கும் வசுந்தரியாகிய தாடகைக்கும் சுந்தனுக்கும் மகனாக பிறந்து தமிழெனும் அளப்பெரும் சலதியால் அகத்தியரால் அரக்கராக சபிக்கப்பெற்று தகாதனை எல்லாம் செய்துவிட்டு ராமனுடைய அம்புக்கு அஞ்சி அவர்கள் சென்று சேர்ந்த இடம் கமாலி. யாரு கமாலி? ராவணனுடைய தாய் கேகேசியினுடைய தந்தை கமாலி, அரக்கர் குல தலைவன். தன்னிடத்தில் அடைக்கலமாக வந்தவர்களை தன் மக்களாக ஏற்றுக்கொண்டதனால் ராவணனுக்கு மாரீசன் மாமன் என்ற உறவு ஆனான். இந்த உறவு இரத்த உறவல்ல. இவர்கள் செய்தது தியாகம்தான், வீரத்தின் தியாகம், செஞ்சோற்று கடன் தீர்த்த தியாகம், நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் ஒப்பற்ற உயிர் தியாகம் எது என்று பார்த்தால் இரத்த உறவே இல்லாமல் மாரீசன் செய்ததுதான்.